ரட்சிப்பின் பாத்திரத்தினுடைய அந்த அருமை நமக்கு புரியணும். இது வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் ஒரு ஃபிகரேட்டிவ் ஸ்பீச், மெட்டபாரிக்கல்னா ரட்சிப்பின் பாத்திரம் அப்படின்றதான வார்த்தை. ரட்சிப்பின் பாத்திரத்தினுடைய அருமை நமக்கு புரிய வேண்டுமானால் கோபாக்கினை பாத்திரம் என்பதனுடைய கொடுமை நமக்கு விளங்க வேண்டும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இது தெரியும். ஆங்கிலத்தை வந்து கப் ஆஃப் ரேத் என்று சொல்லி காணப்படும். எப்படி இதற்கு வந்து கப் ஆஃப் சால்வேஷன் என்று சொல்லப்படுதோ அதே போல ஆங்கிலத்துல கப் ஆஃப் ரேத் என்று சொல்லி காணப்படும். அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, அது வந்து தேவனுடைய அந்த நியாய தீர்ப்பையும், தேவன் வந்து பாத்தீங்கன்னா அவரை ஏற்றுக்கொள்ளாத அந்த ஜனங்களை எப்படி மிருகத்தை போலவே அழிக்கிறார் என்பதையும் குறித்து சொல்லப்படுகிற காரியம் தான் கப் ஆஃப் ரேத், கோபாக்கினை பாத்திரம் என்பது. சில வசனங்களை நான் புரிதலுக்காக வாசிக்கிறேன். தமிழ்ல நிறைய அதற்கு வாக்கியங்கள் சொல்லப்பட்டிருக்கும். கலங்கி பொங்குகிற பாத்திரம் என்று சங்கீதம் 75:8 வாசிக்கிறோம். கலங்கி பொங்குகிற பாத்திரம், கலங்கி பொங்குகிற மதுபானத்தினால் நிறைந்த பாத்திரம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது, அதிலிருந்து வார்க்கிறார். பூமியில் உள்ள துன்மார்க்கர் யாவரும் அதன் வண்டல்களை உறிஞ்சு குடிப்பார்கள். பூமியிலே காணப்படுகிறதான துன்மார்க்கர், அதாவது அவரை ஏற்றுக்கொண்டு அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு வழியை அமைத்து கொடுத்திருந்தும் ஏற்றுக்கொள்ளாத வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் துன்மார்க்கர். ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் மிருகத்தை போலயே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. அப்ப இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலங்கி பொங்குகிற மதுபானத்தால் நிறைந்த பாத்திரம் கர்த்தருடைய உண்டாக்கின தெய்வத்தினுடைய கரத்தில் இருக்கிறது, அதாவது நியாயாதிபதியின் கரத்தில் இருக்கிறது. அதிலிருந்து வார்க்கிறார். பூமியில் உள்ள துன்மார்க்கர் யாவரும் வண்டல்களை உறிஞ்சி குடிப்பார்கள் என்று கப் ஆஃப் ரேத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இன்னொரு வார்த்தை அதுக்கு கோபாக்கினை ஆகிய பாத்திரம். வெளிப்படுத்தல் 14:10 வாசிக்கிறோம். அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய, அவன் என்று சொன்னால் ஒரு மனுஷன் துன்மார்க்கனை குறிக்குது, அல்லது அவிசுவாசியாகவே வாழ்ந்து மரிக்கிற, சத்தியத்தை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாமையே வாழ்ந்து மரிக்கிற மனுஷனை குறிக்கிறது. அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியிலும் கந்தகத்திலும் வாதிக்கப்படுவான் என்று கடைசி நாளிலே நியாயத்தீர்ப்பு நடக்கிற ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அர்த்தம்? தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே அவன் குடிப்பான். He has to drink from the cup of wrath அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை சொல்லுகிறது. அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்க. பரிசுத்தவான்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும். அர்த்தம் என்னன்னா, பரலோகத்தினுடைய தேவன் நமக்காக இந்த பூமியில ஒரு மனிதனாக வெளிப்பட்டதை புரிந்து கொள்ளும்படியாக தான் ஆட்டுக்குட்டி அப்படின்றது ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்கான? அடிக்கப்படுவதற்காகவே. உனக்காக தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்து உனக்காக தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணுவதற்காக, பலியிடுவதற்காக ஒரு சரீரத்தில் இறங்கினார். ஆட்டுக்குட்டி என்றதனுடைய வார்த்தையுடைய அர்த்தம் தான் பரலோகத்தினுடைய தெய்வம் உனக்காக இந்த பூமியிலே மனிதனாக வெளிப்பட்டு தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்து, இதைதான் பரிகார பலி என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறதற்கான காரியம் இதுதான் என்று சொன்னார். பாத்தீங்களா?
சுவிசேஷம், அதுதான் ஆட்டுக்குட்டி என்றதான வார்த்தையினுடைய அர்த்தம். அப்ப இது வந்து தேவனுடைய கோபாக்கினை பாத்திரத்துல யார் குடிப்பாங்கன்னா, ஆட்டுக்குட்டியாக வெளிப்பட்டவர் இன்னார் என்று சொல்லி, மனிதனாக வெளிப்பட்டவர் இன்னார் என்று சொல்லி அறியாதபடி, ஏற்றுக்கொள்ளாதபடி, இது என்ன பைத்தியகாரத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லுகிறவர்கள் கடைசி நாளிலே பருகுகிற ஒரு பாத்திரத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. அது கோபாக்கினையின் பாத்திரம்.